மலைஞ்சோறும் ஒன்பது
மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை
வாயிற்குடிலை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் கலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி
மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி உள்ளதும் கலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி
நீழ்கடல்கள் காட்டி
நீர்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து மாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து
தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து மாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட சேராது நின்ற
நெஞ்சில் வஞ்சங்கெட சேராது நின்ற பெரும் கருணை பேராரே
பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே
ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து
அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து
ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன்
ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன்
ஆருயிராய் நின்றானே
ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும்
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே
இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்
யாவையுமாய் அல்லையுமாய்
சோதியனே துன்னிருளே
சோதியனே துன்னிருளே
தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம்
தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈற்றென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமே ஞானத்தால்
நடுவாகி அல்லானே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின்
கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும்
போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே
உணர்வுமிலா புண்ணியனே
காக்குமெம் காவலனே
காக்கும் என் காவலனே
காண்பரிய பேரொளியே
காண்பரிய பேரொளியே
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்
தோற்ற சுடரொளியாய் சொல்லுவாத நுண்ணுணர்வாய்
மாற்றமாம் வையகத்தில்
மாற்றமாம் வையகத்தின்
வெவ்வேறே வந்தறிவாம்
வெவ்வேறே வந்தறிவாய்
தேற்றனே தேற்ற
தேற்றனே தேற்ற
தெளிவேல் சிந்த தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடப்புடம்பின் உட்கிடப்ப
வேற்று விகார விடப்புடம்பின் உட்கிடப்ப
ஆற்றேன் எம்மையா
ஆற்றேன் எம்மையா
அரணே ஓ என்றென்று
அரணே ஓ என்றென்று
போற்றி புகழ்ந்திருந்து
போற்றி புகழ்ந்திருந்து
பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே
பொய்கெட்டு மெய்யானார். மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே.
கள்ளப்புறக்குரம்பை
கள்ள குளக்குரம்பை
கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று
அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின்
சொல்ல கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து
பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ்
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து
வல்லோரும் ஏத்த பணிந்து செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து.
நம பார்வதி பதையே.
சூழும் கணங்கள் உடனாட ஆழம் குடித்தோ நாடுகவே அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே. ஆளவயரசே சொக்கேசா அவனியை காக்கும் பரமேசா ஆழம் காட்டில் ஆடிடுவாய் அரஹர சிவனே ஆடிடுவாய். ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரில் கடைஈசா தில்லையம்பதியில் நடராஜா திருமுல்லை மாசிலா மணீசா திருநடமாடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே கையிலையில் ஆடிய ஆட்டம் என்ன, மதுரையில் ஆடிய ஆட்டம் என்ன, கால் மாறி ஆடிய நடராஜா ஆடுக. அம்பரேசா நீலகண்டா மகாதேவா சம்போ சங்கர உமாபதே சாம்ப சுந்தர பசுபதே தேஜோரூபா ஜோதி பிரகாச விபூதி சுந்தர விஸ்வேஷ வృషபாரூடா வாமதேவா பார்வதி ரமணா பரமேசா சம்போ.